Welcome to Jas Media. Hello students, இன்றைக்கி நம்ம 10th standard maths exercise 1.1ல first sum பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சம் என்னன்னு பாருங்கள். Find A cross B, A cross A and B cross A. ஏக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில். A is equal to 2, -2, 3 and B is equal to 1, -4ன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்லையும் பாருங்கள், பின் வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் B cross A காண்கன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போது நம்ம கிராஸ் பண்ணி ஆன்சர் போட போகிறோம் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? நம்ம A cross B போட போகிறோம். சரிங்களா? A cross B equal to ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? 2, -2, 3 cross பியோட வேல்யூ 1, -4. இப்போது இந்த ரெண்டு டேர்ம்ஸையும் நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். கிராஸ் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? ஒவ்வொரு டேர்மையும், அதாவது ஏல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மையும் பியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டேர்மோட நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். அதாவது 2, 1, 2, -4, next -2, 1, -2, -4. அதே போல் ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம கிராஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் டேர்மோட இந்த ஃபஸ்ட் டேர்மை கிராஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2, 1. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் டேர்மோட இந்த செகண்ட் டேர்மை கிராஸ் பண்ணால் 2, -4. நெக்ஸ்ட் அதே போல் இந்த செகண்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண போகிறோம். -2, 1, -2, -4. அடுத்து தேர்ட் டேர்மோட பண்ணோம்னா 3, 1. அடுத்ததாக பாருங்கள் 3, -4. ஸோ இதுதான் ஏ கிராஸ் பிக்குள்ள வேல்யூ. நெக்ஸ்ட் வேறு என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்கிறாங்களா? ஏ கிராஸ் ஏ. இப்போது ஏவோட வேல்யூ நமக்கு என்ன பாருங்கள், 2, -2, 3. அதே போல் திரும்பவும் அதே ஏ வேல்யூஸை எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு +2 தான் இருக்கு இல்லையா? 2 -2 3. இப்போ இந்த ரெண்டுத்தையும் க்ராஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? 2, 2, 2, -2, 2, 3. இப்போ ஃபஸ்ட் டேர்மை இதில் ஏல இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டேர்மை வந்துட்டு இந்த ஒவ்வொரு டேர்மோடையும் நம்ம க்ராஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் டேர்மை அதே போல் இந்த ஒவ்வொரு டேர்மோடையும் க்ராஸ் பண்ண போகிறோம். பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? -2, 2, இந்த -2வையும் அடுத்து இந்த -2வையும் பண்ணோம்னா -2, -2. நெக்ஸ்ட்டு இந்த -2ஓட இந்த 3யோட க்ராஸ் பண்ண போகிறோம்.
ஓகேங்களா? இப்போ செகண்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், தேர்ட் டேர்ம். தேர்ட் டேர்ம் என்ன இருக்குது? இங்கே 3ன்னு இருக்குது. இந்த 3யோட இந்த ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண போகிறோம். கிராஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 3, 2, 3, -2, 3, 3. ஸோ இதுதான் நமக்கு ஏ கிராஸ் ஏக்கு உண்டான வேல்யூஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க? B cross A. சரியா? B cross A. B cross A is equal to பியோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1, -4 கிராஸ் ஏவோட வேல்யூ என்ன? 2, -2, 3. இப்போ இந்த ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஃபஸ்ட் டேர்மோட இந்த ஒவ்வொரு டேர்மையும், நெக்ஸ்ட் இந்த செகண்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ண என்ன கிடைக்கும்? 1, 2, 1, -2, 1, 3. அடுத்து பாருங்கள், செகண்ட் டேர்மோட கிராஸ் பண்ணலாம். இந்த -4ஓட பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? -4, 2, -4, -2, -4, 3. சரியா? இதான் பி கிராஸ் ஏக்குள்ள ஆன்சர். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு செகண்ட் சப்டிவிஷன் கேட்குறாங்க. செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? A is equal to B is equal to P, Qன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஏவோட வேல்யூவும் நமக்கு பி, கியூ தான், பியோட வேல்யூவும் பி, கியூ தான். சரியா? இப்போ நம்ம இது ரெண்டுத்துக்கும் இந்த A cross B, A cross A, B cross A பண்ண போகிறோம். இப்போது ஏ கிராஸ் பி பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? P, Q cross P, Q. ரைட்டா? இப்போ கிராஸ் பண்ணால் பாருங்கள், இந்த ஃபஸ்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணுங்கள். P, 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 Q. Next second டேர்மோட cross பண்ணிங்கன்னா Q, P, Q, Q. ஓகேங்களா? அடுத்ததாக வேறு என்ன கேட்குறாங்க? ஏ கிராஸ் ஏ போடணும். ஏ கிராஸ் ஏ இப்போ சேம் அதே தான், P, Q cross P, Q. இப்போ இதுக்கும் கிராஸ் பண்ணிங்கன்னா சேம் அதே ஆன்சர் தான் நமக்கு வரப்போகுது. அதே ஆன்சர் தான் எழுத போகிறோம். P comma P, P, Q, Q, P, Q, Q. Next B cross A. B cross ஏக்கும் அதே தான். ஏன்னா நமக்கு ரெண்டுத்துக்குமே சேம் வேல்யூஸ் இருக்கிறதுனால நமக்கு அதே ஆன்சர் தான் ரிப்பீட்டடாக வரும். சரிங்களா?
ஈஸியான சம்ம. அதே answer P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. ரைட்டா? இப்போ செகண்ட் சப்டிவிஷன் முடிச்சாச்சு. என்ன பண்ணியிருக்கோம்னு புரியுதுங்களா? கொஷினில் வந்துட்டு A equal to B equal to P comma Qன்னு கொடுத்துருக்காங்க. So A is equal to P comma Qன்னு எழுதிக்கிறோம். அதே போல் B is equal to P comma Qன்னு எழுதிக்கிறோம். இப்போ ரெண்டு எல்லாத்தையும் வந்துட்டு கிராஸ் பண்ணுறோம். கொஷினில் ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? A cross B. A cross பிங்கிறப்போ இந்த பி கமா கியூவையும் பி கமா கியூவையும் கிராஸ் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடைக்குது. இந்த ஃபஸ்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணுறோம். அதே போல் இந்த செகண்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணுறோம். இங்கே அடுத்து ஏ கிராஸ் ஏ பண்ணும்போதும் அதே வேல்யூஸ் தான் கிடைக்கும். ஏன்னா நமக்கு சேம் வேல்யூஸ் வந்துட்டு இருக்கிறதுனால, ஏக்கும் பிக்கும் சேம் வேல்யூஸ் இருக்கிறதுனால நமக்கு ரிப்பீட்டடாக அதே ஆன்சர்ஸ் தான் கிடைக்கும். ஏ கிராஸ் ஏக்கும் சரி, பி கிராஸ் ஏக்கும் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாங்களா? Okay, wait a second. Third subdivision நமக்கு என்ன? ஏவோட வேல்யூ எம் கமா என்னன்னு கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ வந்துட்டு நல் செட்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம ஏ கிராஸ் பி போடணும். ஏ கிராஸ் பிங்கிறப்போ இப்போது M comma N cross null set. Null செட்டோட எது கிராஸ் பண்ணாலும் நமக்கு எம்டி செட் தான் கிடைக்கும். அதே சேம் நல் செட் தான் கிடைக்கும். இதை இப்படி எம்டி செட்டாக இப்படி போட்டாலும் இல்லை சார், ஓகே தான். இதே போல் நல் செட்னு நம்ம சும்மா எழுதினாலும் கரெக்ட் தான். சரிங்களா? Next A cross A. A cross ஏங்கிறப்போ ஏவோட வேல்யூ என்ன? M comma N cross M comma N. இப்போ உங்களுக்கு வேல்யூஸ் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் நம்ம கிராஸ் பண்ணுறோம். M comma M, M comma N. அதே போல் செகண்ட் டேர்மோட ஒவ்வொரு டேர்மையும் கிராஸ் பண்ணுறோம். பண்ணால் n comma m, n comma n. சரியா? இதுதான் ஏ கிராஸ் ஏக்குள்ள வேல்யூ. அடுத்ததாக பி கிராஸ் ஏ. பியோட வேல்யூ என்ன நமக்கு? நல் செட்டு. நல் செட் தானே? நல் செட்டு கிராஸு ஏவோட வேல்யூ எம் கமா என். இப்போ நல் செட்டோட ஒன்று ஒன்றையும் கிராஸ் பண்ணுறப்போ நமக்கு empty set or null set தான் கிடைக்கும். இப்படியும் எழுதலாம், இப்படியும் எழுதலாம். ஓகேவா? ஸோ இதுதான் தேர்ட் சப்டிவிஷனுக்கு உண்டான ஆன்சர். ஸோ இவ்வளோ தான் ஃபஸ்ட் சம்க்கு உண்டான ஆன்சர்ஸ். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.